Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான சைட் டிஷ். ஒன்று இல்லைங்க, 4 பார்க்க போகிறோம். அதுவும் வாழைக்காயில். நம்ம எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம், மோர் சாதம், இந்த மாதிரி கலந்த சாதம் எல்லாத்துக்குமே, சாம்பார் சாதம், பருப்பு சாதம் எல்லாத்துக்குமே நம்ம இந்த மாதிரி சைட் டிஷ் செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் சமைக்க கற்றுக்கிறவங்களும், வேலைக்கு போகிறவங்க, ஸ்டூடெண்ட்ஸ், இந்த மாதிரி இவங்க கூட இதை பார்த்து ரொம்ப ஈஸியாக சமைக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஒன்றொன்றுமே ஒரு ஒரு சுவையில் ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப சீக்கிரமாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்க்க போகிறது வாழைக்காய் புட்டு. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கும்போது வாழைக்காயை ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி மூடி வச்சு வேக வைக்கிறோம். வாழைக்காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி அதில் இருக்க தோலெல்லாம் எடுத்துடுறோம். பாருங்கள், ஈஸியாக இது கையிலையே நம்ம எடுத்துடலாம். வேக வச்சு தோல் எடுத்த வாழைக்காயை இந்த மாதிரி காய்கறிகள் சீவல்ல பெரிய அளவு துருவல்ல துருவி எடுத்து வச்சுக்கிறோம். கூடவே இஞ்சி ஒரு ஸ்பூன் அளவு துருவி எடுத்து வச்சுக்கிறோம். பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் கடுகு போட்டு அது வெடித்ததுக்கப்புறமா உளுந்து போட்டு அது செவந்து வரும்போது துருவி வச்சுருக்க இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம் இது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா சேர்த்து எல்லாமே நல்லா வதக்கி பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கணும். ரொம்பவும் வதங்க தேவையில்லை. வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். இப்போது துருவி வச்சுருக்க வாழைக்காய் சீவலை இது கூட சேர்க்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி பாருங்கள், தேங்காய் துருவல் மாதிரி நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. நல்லா தூவி கிளறி விட்டு தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டு காரம் உப்பு எல்லாமே இந்த வாழைக்காயில் படுற அளவு நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு மூடியில் மூடி வைக்கிறோம். 2 இல்லை 3 நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சு இதே மாதிரி வேக வச்சு எடுத்தோன்னா பாருங்கள், நம்ம வாழைக்காய் புட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இது. ரசம் சாதம் எல்லா சாதத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக வாழைக்காய் புட்டு ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது நம்ம வாழைக்காய் ஃபிங்கர் ஃப்ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு வாழைக்காயை தோல் சீவி இந்த மாதிரி ஃபிங்கர் சிப்ஸ்க்கு நம்ம கட் பண்ணுற மாதிரி நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். அதை நம்ம தண்ணியில் போட்டு வச்சிட்டோம்னா கருப்பாகாத இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்க்குறோம். கூடவே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு 10 மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, தேங்காய் துருவல் ஒரு பெரிய மேஜை கரண்டி அளவு. இது எல்லாமே சேர்த்து நல்லா சிம்மில் வச்சு வறுக்கிறோம். நல்லா வறுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன ஜாரில், மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கிறோம். தண்ணி விடாத இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும். நம்ம இதெல்லாம் வறுத்து எடுத்த அந்த கடாயிலேயே கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் 50 ml அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்து இந்த நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கிற வாழைக்காயை நல்லா போட்டு எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். சிம்மில் வச்சு வாழைக்காய் நல்லா வேகிற அளவு பொரித்து எடுத்து வச்சுக்கிறோம். நம்ம எடுக்கும்போது இந்த வாழைக்காய் ரொம்ப லைட் வெயிட்டாக ஃபீல் ஆகும் நமக்கு. அந்த அளவு நம்ம பொரித்து எடுத்துக்கணும். வாழைக்காய் வறுத்த அந்த எண்ணெயே நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். எக்ஸஸாக இருக்கிற ஆயிலை நம்ம எடுத்து வச்சிடுறோம். கொஞ்சமாக எண்ணெயை அதில் நிறுத்தி வச்சு பொடி பண்ணி வச்சுருக்க பொடியை முதல்ல போட்டு நல்லா வதக்கிடுறோம் எண்ணெயில். கூடவே தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 ஸ்பூன் மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு துருவல் 1 ஸ்பூன், இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்குறோம் இந்த மசாலாவில். கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க நீல வாக்கில் வறுத்து வச்சுருக்கிற இந்த வாழைக்காயும் சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்குறோம். சேர்த்து எல்லாமே நல்லா வதக்கிறோம். சிம்மில் வச்சு வாழைக்காயில் இந்த மசாலாலாம் பிடிக்கிற அளவு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றுறோம். ஃபிங்கர் சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் வறுவல். இதுக்கு நம்ம வாழைக்காயை தோல் சீவி இந்த மாதிரி வட்ட வட்டமாக கொஞ்சம் கனமாக அரிஞ்சு எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுக்கிறோம். இந்த வாழைக்காய் வறுவல் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. கடாயில் எண்ணெயை 2 ஸ்பூன் ஊற்றுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஒரு வாழைக்காயாக பரவலாக நம்ம போட்டு அடுப்பை சிம்மில் வைக்கிறோம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் இந்த மாதிரி ஒரு ஒரு வாழைக்காயும் திருப்பி போடணும். இதே மாதிரி இன்னொரு தடவை நம்ம இந்த பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டோன்னா வாழைக்காய் நல்லா கிறிஸ்பாக வெந்துருங்க. இப்படியே சிம்மில் வாழைக்காய் வெந்துட்டுருக்கும் போதே நம்ம ஒரு பவுலில் அரை ஸ்பூன் உப்பு, மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், கரம் மசாலா, இது எல்லாமே ஒரு கப்பில் சேர்த்து நல்லா கலந்து இந்த எண்ணெயிலேயே நம்ம சேர்க்க போகிறோம். கடாயில் இருக்க வாழைக்காய் மேலே இந்த மாதிரி ஒரு ஒரு வாழைக்காயிலையும் படுற அளவு நம்ம தூவி விடுறோம். இந்த மசாலா காரம் இந்த வாழைக்காயில் படுற அளவு நம்ம சிம்மில் வச்சு இந்த மாதிரி பெரட்டி கொடுத்து வறுத்து எடுத்தோன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வீட்டில் விசேஷத்தில் நம்ம படைக்கிறதுக்கு செய்வோமே அந்த வாழைக்காய் பொரியல் பார்க்க போகிறோம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அது நல்லா சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து போட்டு உளுந்து சிகப்பானதுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகா உடச்சி போடுறோம். கூடவே கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம், இது படைக்கிறதுக்கு தேவைன்னா நம்ம போட்டுக்கலாம், இல்லைன்னா வெங்காயம் போட தேவையில்லை. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை கூடவே சேர்த்துடுறோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பாசிப்பயிறு 2 மணி நேரம் முன்னாடியே நல்லா கழுவி ஊற வச்சு அந்த ஊற வச்ச தண்ணியோடவே நம்ம வாழைக்காயில் சேர்த்துக்கிறோம். அந்த தண்ணி இழுக்கிற அளவு நல்லா வறுத்துடணுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து கடாயை மூடி வச்சு நம்ம இந்த வாழைக்காயை வேக வைக்க போகிறோம். ஒரு 2 இல்லை 3 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தோன்னா வாழைக்காய் நல்லா வெந்துட்டுருக்கும். அதில் தண்ணி இருந்ததுன்னா இந்த மாதிரி திறந்து கொஞ்சம் நேரம் வறுத்துக்கிட்டே இருந்தோன்னா அந்த தண்ணி எல்லாம் இழுத்துக்கும். ஊற வச்சு போட்டதால் பாசிப்பருப்பும் நல்லா வெந்துடும். அப்படி இல்லைன்னா நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு பிடி சேர்த்து நல்லா வறுத்தோன்னா பாருங்கள், சூப்பரான வாழைக்காய் பாசிப்பருப்பு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் சுவையாகவும் சீக்கிரமாகவும் செய்யக்கூடிய அந்த வாழைக்காய் வெரைட்டியான பொரியல்களை நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணவும் லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுத்துருக்க அடுத்த ரெசிப்பியும் நீங்கள் பார்த்து கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.